Welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் ஆன்லைன் ஒரு சூப்பரான கேம் தான் விளையாண்டு பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க எல்லா வீடியோலையுமே, அதனால தான் விளையாட போகிறோம். இது வந்து ரேண்டம் பிளேயர்ஸ் கூட தான் விளையாட போகிறாங்க. ஏன்னா வந்து இப்போ தான் வந்திருக்கனால கஸ்டம் பிளேயர்னு யாரும் ஃப்ரெண்ட்ஸில் சொல்லலை. அதுக்கு ஒரு கஸ்டம் மேட்ச் வேணும்னா அதுக்கு அடுத்த வீடியோவில் போக்குறேன், ஓகேங்களா? இப்போ ரேண்டம் பிளேயர்ஸ் தான். ஆஹ் போன உடனே ரீஸ்பான் ஆகும்னு தான் கேட்கும். ஆஹ் எல்லா போன உடனே எல்லாத்துட்டையுமே கொடுத்துட்டு டிஃபால்ட்டாகவே இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு தமிழ் பிளேயரும் வந்திருப்பார். வீரன் தமிழ் அப்படின்னு இருப்பார். அவர் அழகாக விளையாண்டுருப்பார், ஓகேங்களா? இவர் நல்லா செமையாக விளையாண்டுட்டு இருக்காருங்க. இப்போ விளையாண்டுட்டு இருக்க ஒரு பாம்பெலாம் போட்டு கொன்று விட்டாரு. இதில் நாங்கள் ஜெயிச்சிட்டோங்க. ஹண்ட்ரட்ஸ் வந்து தான் வந்துச்சு, ஓகேங்களா? அந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இதுக்கப்புறம் தான் நான் வந்து ப்ரூப்ஸாக வருவேன், ஓகேங்களா? ஆஹ் இதோட கான்செப்ட் என்னதுன்னா, எல்லா ஒரு இந்த இதே மாதிரி இருக்கிற கான்செப்ட் என்னதுன்னா ஒவ்வொரு பொருளாக மாறி இருப்பாங்க, ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த அந்த பர்கராக ஒருத்தன் மாறி இருக்கானா, அதே மாதிரி ஆஹ் நிறைய நிறைய பொருளாக மாறலாம். அதான் கான்செப்ட்டு. நாங்கள் அவங்கள சுடணும். ஸோ ஒரு நான் ஒரு நாலு வர்சஸ் நாலு அப்படி தான் நடக்கும், ஃபோர் வர்சஸ் ஃபோர் தான் நடக்கும். அதில் நாங்கள் ஜஸ்ட் அவங்க எல்லாத்தையும் ஒரு லிமிட் டைம் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே அடிச்சிட்டோம்னா வின்னு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதாக மாறி இருக்கோம், இது பேக்காக மாறி இருக்கேன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து இதாக மாறிட்டு அப்படியே இதில் போய் ஒளிஞ்சிக்கிடுவேன். இதுக்கப்புறம் ஒரு இதோட க ஒரு இது எப்படின்னா, சின்ன பொருளாக இருந்தால் சவுண்ட் கொஞ்சம் தான் இருப்பாங்க. சின்ன பொருளாக இருந்தால் அமைதியாக கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க. அதே இது பெரிய பொருளாக இருந்தால் அந்த வாயை மூடிட்டு ஒரு சிம்பிள் இருக்கா அதில், அதை பாருங்கள், அது இருப்பாங்க கொஞ்சம் ரொம்ப நேரம் இருப்பாங்க. எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படி இந்த ஒரு சவுண்ட் ஆரம்பிச்சிடும். என்ன பார்த்தீங்களா, இப்போ ஒம்பது செகண்டு சவுண்டு வந்துடும். அதனால அவன் என்ன கண்டுபிடிச்சி சுட ஆரம்பிச்சிருவான். இதுக்கப்புறம் எப்படியா துளி துளி போயிடலான்னு பார்த்தா ரெண்டு பேர் மூணு பேர் அடித்து முடிச்சிருவாங்க நம்மளை. அதுக்கப்புறம் அது அப்படி பேர் தமிழ் வீரன் தான் நம்மளை அடிச்சிருக்கான், ஓகேங்களா? ரீஸ்பான் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துருப்பாங்க. முப்பது ரூபா வாங்க எது வாங்கினாலுமே. நம்ம இப்படி ஒரு இதில் ஒரு ஸ்கில் உண்டு, டக்குன்னு நான் எல்லாத்தையும் ஆடு பன்னியாக மாற்றிடலாம் இந்த ஹண்டர்ஸை, ஓகேங்களா? நான் அதுக்கு ஒரு ஸ்கில்லு உண்டு. என்ன பார்த்தீங்கன்னா பாம்பு போட்டு ரெண்டு இதையும் அடித்து முடிச்சிட்டான். இந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, ஒருத்தன் கப்பா மாதிரி இருக்கான். டக்குன்னு இப்போ அவனுக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். அந்த ஆள் அவன் போயிடுவான். இல்லை பார்த்தீங்களா, பாட்டு பாட ஆரம்பிச்சோடனே முடிச்சு விட்டான். வந்து முடிச்சிடுவான். அந்த ஆள் அவங்களும் வின் ஆயிட்டாங்க. ஹண்ட்ரட்ஸ் வின்னுன்னு வந்துடும். ரொம்ப நேரம் நம்ம தாக்கு பிடிச்சி இருந்தோம்னா, ஒளிஞ்சிட்டு இருந்தோம்னா நம்ம வின் ஆயிடுவோம். அதுதான் அதுக்குள்ளே அவங்க சுட்டு முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வின்னுவாங்க. இந்த லவ்லி பாஸ்ன்னு நிறைய பேர் லைக் கொடுத்துருப்பாங்க, நானும் லைக் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னது பார்த்து அந்த ஒரு அழற மாதிரி சிம்பிள் போட்டு விட்டேன். இப்போ நான் தான் இப்போ ஹண்ட்ரட்ஸ். எங்கள் டீமில் நாலு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? த்ரீ வர்சஸ் த்ரீன்னு நினைக்கிறேன், சி சாரி ஃபோர் வர்சஸ் ஃபோர்னு நினைக்கிறேன். பார்க்கணும். தமிழ் வீரன் இந்த மேட்ச் தான் நினைக்கிறேன், ஓகேங்களா?
லவ்லி பாஸ்ன்னு ஒன்று வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி கொடுத்துடலாம், லைக் போடுறவங்களாம் போடலான்ட்டு. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் இப்போ இந்த போன மேட்ச்சில் ஆடினவங்களாம் இந்த மேட்ச்சில் வருவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும் மொதல் அந்த புதுசாக விளையாடாதனால. ஓகேங்களா? அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு இதில் ஸ்கோர் பதிமூணு எடுப்பேன்னு நினைக்கிறேங்க. ஓகே பாருங்க. ஆ இதில் ஒருத்தன் வந்துட்டான், சுட்டு ஆடா மாற்றிட்டு போயிட்டான். பார்த்தீங்களா? என்ன ஆடா மாற்றிட்டு என் மேலேயே வந்து இருக்கான். அடிச்சு கொன்னுடுவான். அந்த துரத்தி துரத்தி கூட அடிப்பேன் பார்த்துக்கோங்க. டக்குன்னு இவன் பார்த்துருவான். அப்படி நான் எங்கேயா போய் மறைஞ்சிருவேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து ஓசிக்கில் அடிச்சுட்டு போயிடுவான். அப்படி லேக் ஆகிட்டா எனக்கு அந்த ஒருத்தன் ஓசிக்கில் அடிச்சிட்டான் பாருங்க, எங்கேயோ போய் அடிச்சு முடிச்சிட்டான். அதனால நானும் அவனும் ப்ளஸ் வருது பார்த்தீங்களா மேலே. இப்போ நான் நான் நிறைய தடவை அடிச்சு ஒருத்தன் ஒரு புல்லட் போட்டாலும் அவன் பேரும் என் பேரும் ப்ளஸ் அப்படி போட்டு ஷூட்டட் அப்படின்னு வரும், பேர் போட்டு வரும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கப்புறம் ஒரு கப்பு இதில் வந்து ஆ நான் ஒரு கப்பு இருக்குது பார்த்தீங்களா, நான் அடிச்சு உருட்டி உருட்டி அடிச்சு விட்டுருவேன், எப்படியாவது அடிச்சு முடிச்சிடணுன்ட்டு. அதனால நாங்கள் வின் ஆயிடுவோம் அந்த மேட்ச்சில். அந்த அதுக்கப்புறம் அந்த அளவு துப்பாக்கி. இப்போ இதில் ஒரு இது என்னதுன்னா, நீங்கள் சும்மா புல்லட்டு ஃபயர் பண்ணீங்கன்னா சீதா உங்களுக்கு லைஃப் குறையும். ஓகேங்களா? லைஃப் குறையும் சும்மா பார்த்தீங்கன்னா. இதில் எப்படி உட்காருதுன்னே கடுப்பாயிட்டுங்க, சரியாகி போச்சு. அதனால் வேற ஏதாவது மாறிடணும்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் அந்த கம்ப்யூட்டர் இதில் போய் மாறிடுவாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நான் மாறலைன்னா நான் என்னை சுற்றுப்பாடலு. ஓகேங்களா? டக்குன்னு போய் இதில் உட்காந்துருவேன், வச்சிருவேன். பார்த்தீங்களா? ஹண்ட்ரட்ஸ் வந்துட்டாங்களா? ஓ உப்பா மூணு பேர் படையாக வரண்டு பாருங்க. இப்போ எனக்கு வர ஆரம்பிச்சிடும். கீழே பார்த்தீங்கன்னா three second two second one second. இப்போ நான் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவேன். தலைவேலை வந்து போயிட்டார்ல முட்டா பைக்க. இந்த சைட்லலாம் போவான்ல, நான் கண்டுபிடிக்க மாட்டேன்ல. மேலே வந்து பொம்மை எரிஞ்சிட்டே இருக்கும். ஒன் செகண்ட் நீங்கள் விளையாண்டு பாருங்க. இதில் பார்த்தீங்களா தமிழ் வீரன் ஊப்பா சிக்ஸ் சிக்ஸ் ஃபோருங்க. சிக்ஸ் அங்கே டீமில் சிக்ஸ் டீம் மிஸ்ஸஸ் ஃபோரு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இருக்கேன். எயிட் எயிட் ஸ்கோர் வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு மேட்ச் லேடாமல் தான் ஜாயின்ட் ஆனேன், அதனால குறைஞ்சு தான் இருக்குது. இதில் நான் மட்டும் தான் இருக்கேன். எங்கள் டீம்லேயே இப்போ நான் மட்டும் தான் இருக்கிறேன். ஹண்ட்ரட்ஸ் வந்துட்டாலே இப்போ எனக்கு பாட ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன சுற்றுவான்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னும் ஒன்றரை நிமிஷம் கிட்டே இருக்குது. தாக்கெல்லாம் பிடிச்சிக்கிட மாட்டேன். பாட ஆரம்பிச்சிட்டா இன்னொருத்தனும் இருக்கான், ரீஸ்பான் ஆகிட்டான். அவன்கிட்ட முப்பது ரூபா இருக்கு போல. பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டான். எனக்கு நிறைய பெருசாக வச்சுருந்தேன்னா எனக்கு இரநூறு காயின் இரநூறு ஹெச்பி இருக்கும். பெரிய பொருளாக மாறினானா. இப்போ சுற்றி சுற்றி எப்படியாவது போயிடலான்னு பார்ப்பேன். இந்த முரட்டு முரட்டை அடி வெளுத்துரும் இல்லை, முடிச்சிட்டாந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது Sabarish hobbies.